நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம உலகநாயகன் kamalhaasanுக்கு இந்த 2024 ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. ஒன்று சங்கரோட இந்தியன் 2, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து கல்கி. அது வந்து கேமியோ தான், அது பெருசாக கணக்கில் வராது. ஆனாலும் கூட thug life படம் வந்து இந்த வருடமே ரிலீஸ் ஆக போகுது. அதாவது ஆயுத பூஜை அல்லது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருந்தோம். ஆனாலும் கூட கமலோட இந்த எலெக்ஷன் பிரச்சாரம் அது இதுன்னு கொஞ்சம் லைட்டாக லேட்டாகி படமும் பார்த்தீங்கன்னா கதை மாற்றம் இது மாதிரியான டெக்னாலஜி பயன்பாடு இந்த காரணங்களால் பார்த்தீங்கன்னா படம் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கமலோட போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் மணிரத்னம் அவர்கள் கம்ப்ளீட்டாக ஷூட் பண்ணிட்டாரு. Trisha, சிம்பு, அசோக் செல்வன் இவங்களோட போர்ஷன்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை விரைவில் முடிச்சிடுவாரு சொன்னோம். சொல்லி வச்ச மாதிரியே ரொம்பலாம் இழுக்காம டே நைட்டாக ஷூட் பண்ணி ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் நம்ம மணிரத்னம் அவர்கள் முடிச்சாரு. மணிரத்னம் அவர்கள் வேகமாக இயங்குவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த அளவுக்கு வேகமாக அதுவும் இந்த வயசில் இயங்குறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ thug life ஷூட்டிங் முடிஞ்சதாலே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கேக் வெட்டி பயங்கரமாக கொண்டாடிக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த விழாவில் வந்து படத்தை சேர்ந்த Trisha, சிம்பு, kamal, மணிரத்னம், ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன் உள்ளிட்ட எல்லாருமே இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, எல்லாரும் கமலோட ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய விருந்தை வந்து சாப்பிட்டாங்க. kamal எல்லோருக்கும் நன்றி சொல்லி அந்த படத்தை பற்றின பல விஷயங்களை வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறான். ஸோ thug life படம் மணிரத்னமும் கமலும் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல அவுட்புட் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நாயகனுக்கு அப்புறம் 37 வருடங்களுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இணையறாங்க அப்படிங்கும்போது எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதும் அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இந்த கதையை பார்த்தீங்கன்னா நாயகன் டைப்பில் ஒரு கேங்ஸ்டர் கதை, அதே சமயத்தில் இப்போதைய காலகட்டத்துக்கு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட் பேஸ்டு ஸ்க்ரீன் பிளே அப்படி தான் மணிரத்னம் எழுதிக்கிறான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். thug life படம் நாயகன் வெற்றியை, அந்த பிரம்மாண்டமான கிளாசிக்கை இந்த படம் இன்னும் நிலைநிறுத்துகிறதா, அதற்கு வந்து டெபியூட்டாக இந்த படம் thug life அமையுமா இல்லையா அப்படின்னு. ஸோ யாருக்கெல்லாம் thug life படத்தோட முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணும் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.